வணக்கம். நம்ம வாழ்க்கையில் தொடர்ச்சியாக வேலைகள் ஏதோ ஒன்று செய்கிறோம். சில சமயம் சில பேர் அதில் வெற்றி அடைகிறாங்க, சில சமயம் தோல்வி அடைகிறாங்க. சில பேர் தொடர்ச்சியாக வெற்றி அடைகிறாங்க, சில பேர் தொடர்ச்சியாக தோல்வி அடைகிறது கூட உண்டு. இப்போ இந்த வெற்றி தோல்வி இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இப்போ தோல்வியை விட்டுறலாமே, வெற்றிக்கு என்ன காரணம் அப்படின்னு போய் ஒரு ஜெயிச்சவர்கிட்ட நம்ம கேட்டோம்னா, நான் ஹார்ட் ஒர்க் பண்ணினேன், நான் தொடர்ச்சியாக இவ்வளோ எஃபர்ட் போட்டேன், நான் இதுக்காக இவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணினேன், இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அது மட்டுமே போதுமா? நான் தொடர்ச்சியாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறதோ இல்லை எஃபர்ட் போடுறதோ தூங்காமல் இருக்கிறதோ இதெல்லாம் மட்டும் வெற்றி கொடுத்துருமா அப்படின்னா அது அது கண்டிப்பாக கொடுக்கும், அது மாற்றுக்கிறதே கிடையாது. அதையும் தாண்டி நமக்கு இன்னொரு விஷயம் வேணும். அது இயற்கையாக இருக்கலாம், பிரபஞ்சமாக இருக்கலாம், கடவுளாக இருக்கலாம். யாருக்கு எதை நம்புறீங்களோ அதோட அருள் இல்லை அதோட ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் கண்டிப்பாக நமக்கு வேணும். ஏன்னா நம்ம நிறைய பேரை பார்க்குறோம், நான் இவ்வளோ எஃபர்ட் போடுறேன், இவ் ஜெயிச்சவனை தாண்டி நான் எஃபர்ட் போட்டிருக்கேன், என்னால் ஜெயிக்க முடியலையேன்னு பல பேர் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். அப்போ என்ன மிஸ் ஆகுது அப்படின்னா இந்த பிளெஸ்ஸிங்ஸ் ஏதோ நமக்கு கொஞ்சம் குறையுது அப்படின்றது தான் காரணம். இதை ஒரு சின்ன கதை மூலமாக நம்ம பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் Mahabharata கதை தெரியும். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடுவில் போர் நடந்தது, கிருஷ்ணன் வந்து அர்ஜுனனோட சாரதியா, இது எல்லாமே நமக்கு தெரியும். ஒரு நாளைக்கு Mahabharata போர் நடந்து முடிஞ்சது. அந்த போர் முடிஞ்சிட்டு அர்ஜுனன் பாசறைக்கு போகணும். அப்போ அவருக்கு கொஞ்சம் கர்வம் வந்தது. நான் தான் தொடர்ச்சியாக வெற்றி அடைஞ்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு கொஞ்சம் தலைகணம் அதிகமாச்சு. அன்னைக்கு தேர்லேருந்து முதல்ல எப்போதுமே அர்ஜுனர் இறங்கிட்டு அதுக்கப்புறமா தான் கிருஷ்ணரை இறங்க சொல்லுவார், கிருஷ்ணர் இறங்குவார். அன்னைக்கு அர்ஜுனன் என்ன சொன்னாருன்னா, கிருஷ்ணா முதல்ல நீ தேர்லேருந்து இறங்கு அப்படின்னு சொன்னார். உடனே கிருஷ்ணர் கேட்குறாரு, ஏன் நீ தானே முதல்ல இறங்குவ, என்ன எதுக்கு இறங்க சொல்ற அப்படின்னு கேட்டார். ஏன் எப்போதும் அப்படியே தான் ஃபாலோ பண்ணணுமா, இன்னைக்கு கொஞ்சம் ரூலை பிரேக் பண்ணி நம்ம மாத்திக்கலாமே அப்படின்னு அர்ஜுனர் சொல்றாரு. கிருஷ்ணருக்கு எதுக்குன்னு தெரியாம யாருக்கும், அவருக்கு எல்லாமே தெரியும். இருந்தாலும் அவர் வந்து அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, எப்போதும் போலதான் முதல்ல நீ தான் இறங்கணும் அப்படின்னு சொல்றாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வருத்தத்தோட முதல்ல அர்ஜுனன் இறங்குறார். அர்ஜுனன் இறங்குன உடனே கிருஷ்ணர் இறங்குனாரு. இறங்குன உடனே அந்த தேர் தீ பற்றி எரிய ஆரம்பிச்சிருச்சு. அர்ஜுனனுக்கு ஒரே என்ன நடக்குதுன்னே புரியல.
ஏன்னா அவர் அர்ஜுனன் என்ன சொன்னார் அந்த முன்னாடி அப்படின்னா, ஏதாவது பிரச்சனை வந்தால் எனக்கு தான் வில்வித்தை தெரியும்ல, நான் பார்த்துப்பேன் அப்படின்னு கிருஷ்ணர்கிட்ட சொன்னார், கிருஷ்ணரை இறங்க சொல்கிறதுக்காக. ஆனாலும் கிருஷ்ணர் ஒத்துக்காம இவரை இறங்க சொன்னார். முதல்ல அர்ஜுனனை இறங்க சொன்னார். பார்த்தா அர்ஜுனன் இறங்கிட்டு அடுத்து கிருஷ்ணர் இறங்கினோடனே தேர் பத்தி எரியுது. இப்போ அர்ஜுனனுக்கு ஒரே சந்தேகம், ஒரு பயம், பதட்டம் எல்லாம். ஏன் தேர் எரிஞ்சுது, இல்லை எரிய போகுதுன்னு உனக்கு தெரியுமா முன்னாடியே அப்படின்னு கேட்டதும் கிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, தெரியும். ஏன் எரிஞ்சுது அப்படின்னா, பல பேரோட நீ சண்டை போட்டல்ல, அந்த பல பேர் அவங்க உன்னை எதிர்த்து அம்பு எய்தாங்கல்ல, அதுல மந்திர சக்தி கொண்ட அம்பெல்லாமும் இருந்தது. நான் தேர்ல இருக்கிற வரைக்கும் அது வேலை செய்யாது. நான் ஒருவேளை முதல்ல இறங்கியிருந்தேன்னா உன் வில்வித்தையெல்லாம் உன்னை காப்பாத்திருக்காது. நீ என்ன பண்ணிருப்ப, தேரோட எரிஞ்சு சாம்பலா போயிருந்திருப்ப. அதனாலதான் நான் உன்னை முதல்ல இறங்க சொன்னேன். நான் இறங்கின உடனே அந்த சக்திகளுக்கு பவர் வந்து தேரை எரிச்சிருச்சு அப்படின்னு சொன்னார். இப்போ அர்ஜுனனுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. நான் எவ்வளோ ஒரு தப்பா யோசிச்சுட்டேன், நான் எவ்வளோ ஒரு தலைகணத்தோட இருந்துட்டேன், நான் தான் வில்வித்தையில சிறந்தவன், வில்வித்தையில பெரிய ஆளுன்னா என்ன வேணா பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு நிமிஷம் நான் யோசிச்சது எவ்வளோ தப்பு. கிருஷ்ணர் ஒருவேளை முன்னாடி இறங்கியிருந்தாருன்னா நான் இந்த தேரோட எரிஞ்சு சாம்பலா இருந்திருப்பனே அப்படின்னு யோசிச்சார். இந்த கதையை நான் படிக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. இது அர்ஜுனருக்கு மட்டும் கிடையாது, நம்மள பல பேர் என்னால தான், நான் இல்லைன்னா இது நடந்திருக்காது, நான் தான் இதை இப்படி செஞ்சேன் அப்படி செஞ்சேன், இந்த மாதிரி நம்ம நிறைய சொல்றோம், தப்பு கிடையாது. ஆனால் நம்ம செய்யறது ஒரு பங்குன்னா நமக்கு மீறிய ஒரு சக்தியோட பிளஸ்ஸிங்ஸ் கண்டிப்பா நமக்கு இருக்கு. அது இருந்தாதான் நம்மளால சக்சஸ் ஆக முடியும். நம்மளை விட அதிகமா எஃபர்ட் போடுற ஒருத்தவங்களை விட நம்ம சீக்கிரமா முன்னேறுறோம், இல்லை சீக்கிரமா வெற்றி அடையிறோம், சீக்கிரமா முன்னுக்கு வரோம் அப்படின்னா முதலையே சொன்ன மாதிரி இயற்கையா இருக்கலாம், பிரபஞ்சமா இருக்கலாம், கடவுளா இருக்கலாம், ஏதோ ஒண்ணுத்தோட பிளெஸிங்ஸ் நமக்கு இருக்குன்றத அர்த்தம். அதனால எப்பொழுதுமே நம்ம நான்ற கர்வத்தை நம்ம தலைக்கு கொண்டு போகாம இருக்கிற வரைக்கும் அந்த இயற்கை நம்ம கூட இருக்கும், அந்த பிரபஞ்சம் நம்ம கூட இருக்கும், கடவுள் நம்ம கூட இருப்பாரு. இதை நம்ம புரிஞ்சுப்போம். அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட TamilKirukki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.